Welcome to Fact Check Tamilnadu. Tamil சினிமாவின் முன்னணி நடிகையான nayanthara dhanush பற்றி ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதில் பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. அதில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, மிஸ்டர் dhanush, பல தவறான விஷயங்களை சரி செய்வதற்கு தான் உங்களுக்கு பொது வெளியில் இந்த கடிதத்தை எழுதுகிறேன். நல்ல நடிகர் நீங்கள், உங்கள் தந்தை மற்றும் சகோதரிகளின் ஆசையுடன் நீங்கள் ஒரு சிறப்பாக வந்து இருக்கீங்க. சினிமா என்பது என்னை போன்றவர்கள் வந்து வாழ்க்கை வாழ்வதற்கான போராட்டம். எனக்கு சினிமாவில் எந்த ஒரு பின்புலமும் இல்லை. நான் இந்த நிலையை அடையறதுக்கு வந்து பல வருடங்கள் போராடி இருக்கேன். ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லை. என்னுடைய தெரிஞ்சவங்க, பார்வையாளர்கள், என்னுடைய வெல்விஷருக்கு நான் ஒரு உண்மையை சொல்ல எனக்கு கடமை இருக்கு. நெட்ஃப்ளிக்ஸுடைய ஆவணத்துடைய வெளிப்பாடுக்காக மட்டும் இல்லை, நீங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறத என்னுடைய வேலை. நீங்கள் படத்துக்கு எதிராக பழி வாங்குவது மட்டும் இல்லாமல், என்ன மட்டும் இல்லாமல் சேர்ந்தவங்களையும் நீங்கள் பழி வாங்குறீங்க. என்னுடைய காதல் திருமணம் பற்றிய நெட்ஃப்ளிக்ஸ் ஆவணப்படம் இன்ன வரைக்கும் உங்களால் தான், உங்களுடைய என்ஓசி கிடைக்காதங்காட்டி தான் அது வெளியிட முடியாமல் இருக்கேன். என்னுடைய திருமண ஆவணத்தில் நானும் ரவுடி தான் படத்துடைய பாடல்களை உபயோகப்படுத்துறதுக்கு நான் 2 வருஷமாக கேட்டுட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் அதற்கான எந்த ஒரு பதிலும் சொல்ல. ஆனால் இப்போ ட்ரெய்லரில் அந்த பாட்டை வெளியிட்ட வெறும் 3 வினாடிகள் பாட்டை வெளியிட்டதுக்கு வேண்டி நீங்கள் 10 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டிருக்கீங்க. காப்பிரைட் கிளைம்னு சொல்லி நீங்கள் சட்டப்பூர்வமாக வந்து உங்களுடைய இதை வெளியிட்டிருக்கீங்க. அதையும் நான் சட்டப்பூர்வமாக எதிர்கொள்வேன். இதை எல்லாருக்கும் சொல்வதற்கான தார்மீக உரிமை எனக்கு இருக்கு. நான் சொன்ன இதுதான் அவங்களுடைய அறிக்கை. நான் சொன்ன செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.